சிலருக்கு சொந்த வீடு வாசல் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய தாகமாக இருக்கும். எப்படியாவது ஒரு வீடு வாசல் கட்டிடணும் அல்லது வாங்கிடணும், எலி வேலைனாலும் தனி வேலை வேணும் அப்படின்னு. சரி, ஜாதகத்தில் செவ்வாய் வந்து வீக் ஆகிட்டார், அதனால் வந்து சொந்த வீடு வாங்க முடியாது, அல்லது ஜாதகத்தில் வந்து செவ்வாய் வக்ரம் ஆயிட்டார், அதனால் சொந்த வீடு அமையாது அப்படின்னு நினச்சிட்ருப்போம். இது என்ன பிரச்சனைனா, நம்ம ஜாதகம் படிக்க ஆரம்பிக்கிறோம் இல்லையா, அப்போ தான் இந்த குழப்பம்லாம் வரும். சரி, இப்போது செவ்வாய் ஒருத்தருக்கு வீக் ஆகி கெட்டு போய் 6, 8, 12 மறைஞ்சு அல்லது ஈவன் ஆட்சியாகவே இருக்காருன்னு வச்சுக்கோங்க, இவங்களுக்கும் வீடு அமையிறது கஷ்டம், அவங்களுக்கும் வீடு அமையிறது கஷ்டம். அப்போ யாருக்கு தான் அமையும்? அப்போ செவ்வாய்க்கு என்ன ரோல் அந்த இடத்துல அப்படின்னா, செவ்வாய்க்கு ரோல் இல்லை. அதாவது வீடுங்கிறது சுக்கிரன். அப்போது சுக்கிர தசை அல்லது 4ஆம் இடத்ததிபதி தசை, இது ரெண்டும் நடந்ததுன்னா அவங்க சொத்து பத்து வாங்குறது. அதே மாதிரி 12ஆம் இடத்ததிபதி தசை வந்தாலும் சொத்து பத்து வாங்குறதுக்கான அமைப்பு உண்டு. அந்த புத்தி வந்தாலும் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான அமைப்பு கைகூடிக்கு வரும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். செவ்வாய் இந்த இடத்துல ரோல் பண்ணாது.